Hi hello welcome to one video guys. So இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சேப்பக்கிழங்கு சிக்ஸ்டி ஃபைவ். ஸோ அதுக்கு வந்து நம்ம எப்படி செய்ய போகிறோம்னு பார்க்க போகிறோம். சேப்பக்கிழங்கு குக்கரில் போட்டு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கங்க. ஸோ விசில் விட்டு நல்லா வேக வச்சுருங்க. வேக வச்சுட்ட உடனே நம்ம அதை வந்து தோல் வந்து அதை வந்து எடுக்க போகிறோம். ஸோ நீங்கள் நல்லா வே வேக வச்சிட்டிங்கன்னா தனியாக எடுத்து வச்சு தோல் மட்டும் பீல் பண்ணி எடுத்துருங்க. ஃபுல்லாக பீல் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு நாலு பீஸாக போட்டுக்கோங்க ஒரு சேப்பக்கிழங்கு. அப்போ தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஏன்னா அப்போ தான் சாப்பிட்றதுக்கும் சைஸ் கரெக்டாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் போட்டுட்டிங்கன்னா ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. ஒரு கப்பில் வந்து தேவையான மசாலாலாம் போட போகிறோம். என்னென்னா மிளகாத்தூள், அப்புறம் உங்களுக்கு என்ன காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி மிளகாத்தூள், அதுக்கப்புறம் கரம் மசாலா, கரம் மசாலாவும் உங்களுக்கு எவ் எவ்வளோ தேவையோ அவ்வளோ. அதுக்கப்புறம் பச்சரிசி மாவு, பச்சரிசி மாவு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்குங்க. அப்போ தான் அது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ பச்சரிசி மாவு போட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக ச ரெட் சில்லி போட்டுக்குங்க. ரெட் சில்லி எதுக்குன்னா கொஞ்சம் கலர் கொடுக்க, ரொம்ப போட்டிங்கன்னா காரமாகிடும். ஸோ கொஞ்சம் கலர் கொடுக்க ரெட் சில்லி. அதுக்கப்புறம் சால்ட்டு, தேவையான சால்ட்டு போட்டுக்குங்க. ஸோ சால்ட்டு போட்டுட்டதுக்கப்புறம் கரம் மசாலா போட்டுடணும். ஸோ அதுவுமே உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி போட்டு இஞ்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா போட்டுக்குங்க. அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் தான் உங்களுக்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ சாப்பிடும்போது ஸோ அது போட்டுக்கணும். அதுக்கப்புறம் லைட்டாக உங்களுக்கு தேவைன்னா உப்பு போட்டுக்கங்க, இல்லைனா அது டேஸ்ட் பார்த்துட்டு போட்டுக்கங்க. நான் எனக்கு பத்தலை, அதனால் போட்டுக்கிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் திருப்பி ரெட் சில்லி பவுட்ரு போட்டுக்கிட்டேன். ஏன்னா எங்களுக்கு கொஞ்சம் காரம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்தது. ஸோ அது போட்டுக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க ஸ்பூனில் போட்டு. ஸோ ஸ்பூனில் எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா கை அப்போ தான் உங்களுக்கு வந்து எரியாது. அதனால் ஸ்பூன் யூஸ் பண்ணி ஸோ தண்ணி ஊற்றி லைட்டாக பக்கோடா போடுற அளவுக்கு நமக்கு இந்த மசாலா தேவை. ஸோ அது மாதிரி எடுத்துக்கணும் நீங்கள். ஸோ நம்ம ஊற வச்சு எண்ணெயில் தான் போட்டு பொரித்து எடுக்க போகிறோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி மசாலா எடுத்துக்கணும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றி கரெக்டாக லைக் அந்த மசாலா வந்து நம்ம சேப்பக்கிழங்குல ஊறணும். அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ரொம்ப ஊற்ற ஊற்றிடக்கூடாது. செமி லைக் சாலிடாக இருக்கணும், நம்ம செமி லிக்விடுனாங்களா அந்த மாதிரி இருக்கணும். ஓகே, ஸோ இந்த பதத்துக்கு எடுத்துக்கங்க. இந்த பதத்துக்கு எடுத்திங்கன்னா நீங்கள் சேப்பக்கிழங்கு போட்டிங்கன்னா அது வந்து நல்லாவே வந்து உங்களுக்கு ஒட்டிரும். ரொம்ப தண்ணியாக விற்றுட்டிங்கன்னா அந்த மசாலாலாம் தனியாக வந்துடும் எண்ணெயில் போட்டிங்கன்னா. ஸோ சேப்பக்கிழங்கு எடுத்துகிட்டு நம்ம அதில் போட்டு ஊற வச்சுக்கலாம். எத்தனை சேப்பக்கிழங்கு வேணுமோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி மசாலா தனியாக ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு நம்ம போட்டு நான் ஊற வச்சுட்டு டேரெக்டாக ஆயிலில் போட்டுருவோம். ஸோ அந்த ஊற வைக்கிற டைம் வந்து நான் உங்களுக்கு காட்டலை, ஏன்னா கொஞ்சம் டைம் எக்ஸ்டெண்ட் ஆகிடும். அதனால் நல்லா போட்டு எடுத்துக்கங்க. சேப்பக்கிழங்கு போட்டு ஊற வச்சுருங்க. எல்லா சேப்பக்கிழங்கும் போட்டு ஊற வச்சுருங்க. சேப்பக்கிழங்கு போட்டு ஊற வச்சு எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் சமைக்கிறதுக்கும். ஸோ எப்போது உங்களுக்கு லன்ச் டைமில் தேவைப்படுதோ அப்போ எடுத்துக்கங்க. எடுத்துகிட்டு ஒரு கடாயில் ஆயில் ஊற்றி அந்த ஆயில் நல்லா கொதி வந்த உடனே ஒரு ஒரு சேப்பக்கிழங்கா போட்டு லைக் மசாலா போட்டு நல்லா கலர் மிக்ஸ் பண்ணிவிட்டு, போடுறதுக்கு முன்னாடி ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிக்கங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு போட்டுக்குங்க சேப்பக்கிழங்கு எடுத்து. ஸோ வறுத்து எடுத்துடலாம். நல்லா ப்ரௌன் கலர் கோல்டன் கோல்டன் கலரில் வரணும். ஸோ அப்போ தான் நமக்கு அது பொரிஞ்சதுன்னு அர்த்தம். ஸோ நல்லா நம்ம பொரித்து எடுத்துக்குவோம். ஸோ எல்லா சேப்பக்கிழங்கும் போட்டு எடுத்துக்கிறேன் நான். ஸோ உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மசாலாலாம் எண்ணெயில் திரிஞ்சு வரல பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி நம்ம ப அந்த மாதிரி பதம் எப்படின்னா நீங்கள் எவ்வளோ தண்ணி ஊற்றுறீங்களோ அதுதான் மேட்ரு. ஸோ இந்த மாதிரி கோல்டன் கலரில் வந்த உடனே பொரித்து எடுத்துக்கலாம். ஆ இங்கே பாருங்கள். ஸோ நல்லா கோல்டன் கலரில் நான் சொன்ன மாதிரி வந்துருச்சா? ஸோ நமக்கு இப்போ சேப்பக்கிழங்கு சிக்ஸ்டி ஃபைவ் வந்து ரெடி. ஸோ அதுக்கு மேலே கொஞ்சம் டாப்பிங்ஸ் மட்டும் போட்டுக்கலாம். எப்பவும் போல் கொஞ்சம் கருவேப்பிலையை வந்து திருப்பி ஆயிலில் போட்டு எடுத்து ஸோ நம்ம மேலே வந்து மேலே டாப்பிங்ஸ் போட்டுக்கலாம். கருவேப்பிலையை பொரிச்சு எடுத்து போட்டுக்கோங்க. சுட சுட சேப்பக்கிழங்கு சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி. சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.